ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. Nextgen YouTube channel நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் தை மாதம் 15/1/2026 12/2/2026 வரலும் உண்டான பலன்கள். dhanusu மூலம் பூராடம் உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்கார், வக்கரகதியில் இருக்கார். வக்கரகதியில் இருந்தாலும் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இப்போ மார்கழி மாதம் முடிஞ்சுடுத்து, தை மாதம் வந்துடுத்து, திருமணத்திற்கான நேரம் வந்துவிட்டது. திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் கல்யாணம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசிநாதனே ராசிக்கு 7ஆம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம். அது தவிர பார்த்தாலேயானால் 7, 10 அதிபதினு சொல்லக்கூடிய புதனும் வந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்தில் இருக்கார். குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான இனிமையான நினைவுகள் இருக்கும், இனிமையான விஷயங்கள் நடக்கும். ஏன்னா சுக்கிரனும் சேர்ந்து இருக்கார், செவ்வாயும் உச்சம் பெற்று போயிருக்கார். அதாவது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதியும் 2ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஆனால் பேச்சில் கொஞ்சம் கடுமை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும். நீங்கள் பேசக்கூடியதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா 2ஆம் இடத்துல வந்து சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் 4 கிரகங்கள் இருக்குது. அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய 4 கிரகங்களும் அங்கே இருக்குது இந்த மாதம் ஆரம்பித்த உடனேலேருந்து. அதனால் 2ஆம் இடம் தனம் அதிகமாக வரும், பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஆனால் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்கோ. குடும்பத்தில் பேச்சினால் உங்களுடைய பணம் வந்த பணத்தினுடைய இயல்பு கெட்டு போயிடும். அதாவது பொருள் அதிகமாக வந்தாலும் அதை அனுபவிக்கக்கூடிய மனசு வந்து பேச்சு இனிமையாக இருந்தால் மட்டும்தான் வரும். அது இல்லாமல் போச்சுன்னா நிச்சயமாக உங்களோட வீட்டில் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு. எப்போ பேச்சின் மூலியமாக பிரச்சனை வரும். முடிஞ்ச வரலும் பேச்சை குறைக்கிறது ரொம்பவுமே நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா முயற்சிகளில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வந்து இந்த ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு, எழுத்து பணியில் இருக்கிறவங்க, அதை தவிர பாடலாசிரியர்கள், கதை ஆசிரியர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா 15/1/2026 12/2/2026 வரலும் உண்டான காலகட்டத்தில் ராசிக்கு 2ஆம் இடம் வலுப்பெற்று போகிறது பெரிய விசேஷம். அது தவிர பார்த்தோம்னா 27/1/2026 அன்றைக்கி புதன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு போகிறார். அதாவது சனியோடு சேர்ந்திருக்கார். அது தவிர 7/2/2026 அன்னைக்கு சனியும், அதாவது சுக்கிரனும் அந்த இடத்துக்கு போகிறார். நல்ல ஒரு ஏற்றமான காலம். 4 கிரகங்கள் 3ஆம் இடத்துல இருக்குது. இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களிலும், அதாவது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த dhanusu ராசிக்காரர்களுக்கு. அது தவிர பார்த்தீங்கன்னா எழுத்து பணியில் இருக்கிறவங்க, கோல்டு ஸ்மித்து, அவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு ஸ்மித்துக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள். தங்கம், தங்க ஆபரணம் செய்கிறவங்க, அது தவிர வந்து தங்க நகை வியாபாரிகள், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மாற்றங்கள் இருக்கும். அது தவிர இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த dhanusu ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம். திருமண பாக்கியம் உண்டு. பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து எல்லா விதமான வெற்றிகள் உண்டாகும். பண வருமானம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பண வருமானம் அதிகமாக இருக்கும். ஆனால் பேச்சில் சற்று நிதானம் தேவை. பேச்சு கடுமையாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் 9 பத்தின் அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கார். அதாவது தர்ம கர்மாதிபதினு சொல்லக்கூடிய 9 பத்தின் அதிபதிகள் 2ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனால பணம் வந்து, அதாவது பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு பண வருமானம் அதிகமாக இருக்கும். எடுத்த காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் பேச்சில் கட்டுப்பாடு தேவை. ஜாகிரதையாக இருங்க. தடித்த சொல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு 3ஆம் இடமும் வலுப்பெற்று போகிறது. 27, 28 தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா 3ஆம் இடமும் வந்து வலுப்பெற்று போகிறது. இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். எழுத்து பணிகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னா தங்க வியாபாரிகள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு, அது தவிர சொல்லிக்க கொடுக்க, டியூஷன் சொல்லிக்க கொடுக்கக்கூடிய வாத்தியார்கள், இவர்கள் எல்லாருக்குமே பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. பேங்கிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். ஏன்னா dhanusu ராசிக்காரர்களுக்கு உடல் நலத்திலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் உடல் நலத்திலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல் நலத்திலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். இருந்தாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ளி போகிறது நல்லதுன்னு சொல்கிறோம். அந்த சில நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டம நாட்கள். சந்திரன் 8ஆம் இடத்துல மறையும் பொழுது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டம் வந்து 31/1/2026லேருந்து 2/2/2026 வரலும் இருக்குது. இந்த நாட்களில் வந்து புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் பண்ணுங்க. அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் உங்களால் முடிஞ்ச நெல் தானமாக கொடுத்துட்டு போங்க. அது வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை நிச்சயமாக குறைக்கும். சரி, இந்த மாதம் வந்து உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே ஏற்றமாக இருக்குது, கவலைப்பட தேவையில்லை. இருந்தாலும் உங்களுடைய கோச்சாரம் நல்லபடியாக இருந்தும் தசாபுக்தி சரியில்லை அப்படின்னா நீங்கள் போக வேண்டிய கோவில் வந்து பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்தியை போய் வழிபட்டு வாங்க. தட்சிணாமூர்த்தியை போய் வழிபட்டு வர்றதன் மூலியமாக, அதுவும் வந்து ஒரு மஞ்சள் கலர் துணி வஸ்திரம் வந்து தானம் கொடுத்துட்டு வாங்க. எலுமிச்சம்பழம் கொண்டு போய் கொடுங்க. நெய்யில் வந்து விளக்கு ஏற்றுங்க. 3 விளக்கு நெய்யில் ஏற்றிட்டு வாங்க. உங்களுக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நிச்சயமாக விலகும். இந்த தனுர் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமான விஸ்வாவசு வருஷம் தை மாதம் அமையும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம்.